மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான வாகன வடிவமைப்பு போட்டி ஸ்ரீ சாய்ராம் கல்விக் குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமையில் நடைபெற்றது. இந்திய ஆட்டோமோட்டிவ் பொறியாளர்கள் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் போட்டி பொறியியல் மாணவர்களின் ஆட்டோமொபைல் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என தலைவர் பால்ராஜ் சுப்பிரமணியம் கூறினார். தேசிய அளவில் மூன்று நாட்கள் நடைபெறும் கல்லூரி மாணவர்களுக்கான வாகன வடிவமைப்பு போட்டியை ரெனால்ட் நிசான் நிறுவன துணைத் தலைவர் என் பாலசுப்ரமணியன், ஹோண்டா மோட்டார் சந்திரசேகர் ஆகியோர் தொடங்கி வைத்து மாணவர்களின் புதிய வடிவமைப்பு வாகனத்தை திறந்து வைத்து அதனை பார்வையிட்டனர். தொடக்க விழாவில் முதல்வர்கள் முனைவர் ராஜா, முனைவர் பழனிக்குமார், மாணவர்களின் விவகாரத்துறை தீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆட்டோமோட்டிவ் பொறியாளர்கள் சங்க தலைவர் பால்ராஜ் சுப்பிரமணியம் பேசியதாவது: தற்போது ட்ரோன் மூலம் பறக்கும் வாகன தயாரிப்பு குறித்த மாணவர்களின் செயல் திட்டம் உருவாக்கும் திட்டம் உள்ளது. ஏற்கனவே நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்கள் தற்போது இந்திய வாகன தயாரிப்பு நிறுவனங்களில் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பி எம் டபிள்யூ, டெஸ்லா உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றும் வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்றார் அவர். ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழும தலைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து பேசுகையில், ஆட்டோமொபைல் துறையில் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. போட்டியில் இயந்திரவியல் மாணவிகள் அடங்கிய இருபத்தி ஏழு குழு மாணவர்கள் போட்டியில் பங்கேற்க உள்ளனர் என்றார்.
இது வந்து நைன்டீன்த் எடிஷன். ஆரம்பிக்கிறச்ச ரெண்டாயிரத்தி ஏழில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருபத்தேழு டீம் பார்ட்டிசிபேட் பண்ண வந்தாங்க. அப்போலேருந்து இந்த ஈவெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு என்ன வந்து what is it able to give அதை புரிஞ்சுண்டு the participation rose to almost close to four hundred eighty before COVID. The event started with only the mechanical Baja, that is M Baja சொல்லுவோம் நாங்கள். Then we diversified under the guidance of uh, late A P J Abdul Kalam sir into the electric vehicle chapter in two thousand fifteen. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து we introduced the hydrogen H C N G chapter. Last year வந்து autonomous chapter start பண்ணோம். ஒரு நாலு vertical இருக்கு under the Baja event umbrella. Events வந்து நார்த்தில் கண்டக்ட் பண்ணுறோம், பீத்தாம்பூரில் கண்டக்ட் பண்ணுறோம், ஹைதராபாத்தில் கண்டக்ட் பண்ணுறோம், சென்னையில் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ that எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லா மிக்ஸ் ஆஃப் ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன்ஸ்க்கு எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
ஆர்கனைசிங் கமிட்டி தான் வந்து இந்த இவெண்ட்டை வந்து கன்செப்சுவலைஸ் பண்ணி இதை வந்து புட்டப் பண்ணுறோம். பட் எங்களுக்கு இதை பண்ணுறதுக்காக ஒரு சப்போர்ட் இந்த மாதிரி காலேஜஸ் ஸ்ரீ சாய்ராம், நார்த்தில் சித்காரா, ஹைதராபாத்தில் பிவிஆர்ஐடி, மேட்ராக்ஸ் இது ஒரு புருவன் கிரவுண்ட் இன் மத்திய பிரதேஷ், இவங்கெல்லாம் வந்து எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக பண்ண முடியுது. இதை தவிர ஒரு நாற்பதுக்கு அதிகம் ஸ்பான்சரர்ஸ் இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்குள்ள ஃபைனான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஃபஸ்ட் ஈவெண்ட்லேருந்து இது வரைக்கும் பாரத் பெட்ரோலியம் தான் வந்து ஃபியூவல் ஸ்பான்சரர், அவார்ட்ஸ் மணி எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. பாரத் பெட்ரோலியமை தவிர ரெனோ நிசான் இருக்காங்க, ஹீரோ இருக்காங்க, பல இந்த மாதிரி automobile company, automobile auxiliary company எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மஹிந்திரா இருக்காங்க, டிவிஎஸ் இருக்காங்க, நாற்பதுக்கு அதிகம் வந்து ஸ்பான்சரர்ஸ் இருக்காங்க. Because of whom we are able to conduct this event year after year in a very fruitful manner. ஏதாவது என்ன கொஸ்டின் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
சார், ஆட்டோமொபைல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உங்களுடைய இந்த பாஜா போட்டிகள் எந்த வகையில் உதவியாக இருக்கு?
இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸ் ரூம்லேருந்து கிராஜுவேட் ஆனால் கிளாஸ் ரூம் ஓரளவுக்கு எல்லாம் வந்து படிக்க படி படிக்கிறாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு out of class room practical experience அவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ இந்த ஒரு ஒன் இயர் ப்ராஜெக்ட் அவங்க பண்ணி அந்த எண்ட் ஆஃப் the ப்ராஜெக்டில் அவங்க அந்த வெஹிக்கிளை தயாரிப்பு பண்ணி காம்படிஷன் கொண்டு வரச்சுக்குள்ள அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு ஃபேக்கல்ட்டி மெம்பர் அந்த குரூப்பில் வந்து not only hands on experience கிடைக்கிறது அவங்களுக்கு, but they also get other soft skills in terms of team building, leadership skill, time management, marketing skills. இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப தேவை. ஸோ இவங்க வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணி கம்ப்ளீட் ஆச்சுக்குள்ள வந்து they are better engineers than what they could otherwise do while they are only doing their academic pursuit. So industry இந்த காம்படிஷன் முடிஞ்சாவிட்டு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஹெச்ஆர் மீட்டு கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்து இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணி போகிறாங்க. அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ஒரு ரா ஸ்டூடெண்ட்டை வந்து இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ரெக்ரூட் பண்ணி ஒரு வருஷம் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அவங்க மேலே ஸ்பெண்ட் பண்ணால் தான் அவன் வந்து இன்ஜினியர்ஸ் Properly prepared for that industry. இங்கே என்ன ஆகுதுன்னா, டே ஒன்லேருந்து அந்த engineer already prepared for the industry. So அந்த one year time that is spent on the training is saved because of this event.
So சர்வதேச அளவுள்ள ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மேன் பவர் வந்து இந்த போட்டிகள் வந்து உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாமா?
Hundred percent சொல்லுவோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த எயிட்டீன் இயர்ஸாக லட்சக்கணக்கான students would have taken this program or gone through this program, and we're very proud that the students வந்து not only in India but all over the world, எந்த இண்டஸ்ட்ரியில் ஆட்டோமொபைல் ஆட்டோமொபைல் ஆக்சிலரி இண்டஸ்ட்ரி சொன்னாலும் அங்கே ஒரு சுமாராக ஒரு அஞ்சு பத்து பாஹா ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அண்ட் not only அவங்க வந்து அங்கே எம்ப்ளாய்டாக இருக்கா, they are all employed in a leadership position. So அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு satisfaction of you know doing this event year after year with the support of people like Sai Muthu sir.
எந்தெந்த கம்பெனிகளும் குறிப்பிட்டு நீங்கள் சொல்ல முடியுமா?
Ford Motors சொல்லுங்கள், மெர்சிடிஸ் பென்ஸ் சொல்லுங்கள், டெஸ்லா சொல்லுங்கள், அந்த மாதிரி நீங்கள் எந்த கம்பெனி எடுத்தாலும், இந்தியாவில் மஹிந்திரா சொல்லுங்க, மாருதி சொல்லுங்க, எந்த ஆட்டோமொபைல் ரெனோ நிசான் சொல்லுங்க, every automobile industry have got Baha students.
Tesla, and also component manufacturing industry.
Component manufacturer manufacturing companies, auto ancillary manufacturing companies, எல்லா இடத்துலையும் வந்து பாஹா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அண்ட் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க, பாஹாலேருந்து வர ஸ்டூடெண்ட் ஆக்குனா எங்களுக்கு வந்து இன்னும் ஈஸி, இன்னும் கமிட்டட், இன்னும் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு வராங்க. அகாடமிக்லேருந்து டைரெக்டாக கொண்டு வந்தால் கிளாஸ் ரூம் எக்ஸ்பீரியன்ஸ், கொஞ்சம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இங்கேருந்து வர ஸ்டூடெண்ட் வந்து much better than the students are coming out raw from the college.
They are industry ready.
அவங்க வந்து ஃப்யூச்சரில் இண்டஸ்ட்ரி ரெடியாக.
Promote innovation and startup startup.
Um, our uh, former uh, captains Poovarasan and uh, Poovarasan is in Tesla, Kavin is in B M W. So they were Baja students. ஏதாவது கேள்வி இருக்கா?
To promote innovation and startup.